அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி அப்கமிங் பற்றி நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. நம்ம இதுதான் நடக்கும் அதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கெஸ் பண்ணி வச்சுருப்போம். ஆனால் அதுக்கு மாறாக வந்து செம்ம ட்விஸ்ட்டோடு வந்து முடிப்பாங்க அப்படிங்கிறதான். ப்ரொமோ வந்து பயங்கரமாக இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். ஆனால் நாளை நாளை வந்து கண்டிப்பாக விஜய் வந்து விடுதலை ஆயிடுவார். கண்டிப்பாக வந்து காவேரி வந்து வெண்ணிலாவை கூட்டு வந்துடுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். உணர்ச்சி பூர்வமான கதைக்களம், காவேரி விஜயை வெளியே கொண்டு வந்துட்டாரு அப்படிங்கிறத நமக்கு வந்து சொல்லிட்டாங்க. அது நமக்கு தெரிஞ்சு போச்சு. அப்கமிங்கில் வந்து இன்னி நிவினோட நிலைமை என்னாச்சு, குமரனோட என்ன நிலைமை என்னாச்சு, அவங்க எப்படி அவங்க பசுபதியும் நம்பிராஜனையும் கூப்பிட்டு வர்றாங்க, அவங்களாம் வந்தால் மட்டும்தான் இவர் வந்து இது பண்ண முடியும் அவங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் நிறைய விஷயங்களும் வந்து பண்ணியிருக்காங்க, சூப்பரான விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. நமக்கு தெரியாமல் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி பேசியே ஆகணுங்க. என்னங்க இது, ஒரு சின்ன பிட் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு சின்ன ஒரு கிளிப்பு கூட வரலங்க. அந்த மாதிரி ஒரு செம டீமாக வந்திருக்காங்க. மகாநதி டீமாக வந்து அவங்க ஏதோ செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் செம்மையாக வந்து ஏதோ பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் சண்டே வெயிட் பண்ணி பார்க்கணும். கம்மிங் சண்டே பார்க்கணும். ஆனால் ஏதோ பண்ணியிருக்காங்க மகாநதி டீமுக்கு, ஏதோ ஸ்பெஷலாக ஏதோ சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. எல்லாருமே இருக்காங்க, டீம் மொத்தமும் இருக்காங்க, டைரக்டர் கூட இருக்காரு. ஆனால் என்ன பண்ணியிருக்காங்க ஏது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணுங்க. சூப்பர். ஆனால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் நான். காவேரியை தூக்கிட்டு விஜய் சுற்றுவாரு பாருங்களேன், அந்த ஜெனிலியா மாதிரி ஓடுவாங்க நம்மளோட காவேரி. ஐயோ அவ்வளோ அழகாக இருந்தது. அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, பார்த்தே தீரணும் சரிங்களா. சூப்பருங்க, பயங்கரமாக கொண்டு போயிட்டு.